பாக்கியா, இனியா, ராமமூர்த்தி, ஈஸ்வரி 4 பேருமே சேர்ந்து கும்பகோணம் வராங்க. வந்தவுடனே அங்கே ரிசப்ஷனில் போய் கேட்குறாங்க, இங்கே வந்து ரூம் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், செழியன் வந்து அலாட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து உங்களோட ஐடி எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி கொடுக்குறாங்க. பாக்கியா 103 104 அந்த ரூம் தான், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாவியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ரூமில் இருக்காங்க. அப்போது சொல்கிறாங்க ஈஸ்வரி, எனக்கு இந்த கும்பகோணம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் கேட்குறாங்க. இனியா எல்லாருமே ஆமாம், நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்ச நாள் இங்கே தான் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அதனால தான் உங்களுக்கு கும்பகோணம் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு அப்போ நிறைய ஃப்ரெண்டெல்லாம் இருந்திருப்பாங்களே. ஆமாம்மா, 2-3 ஃப்ரெண்டெல்லாம் இருந்தாங்க. ஆனால் அதில் சாவித்திரி மட்டும்தான் ரொம்ப ஃப்ரெண்டு. பாதி நாள் நான் அவள் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா அவள் என் வீட்டில் இருப்பாள், அவ்வளோ ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ பேசிகிட்டு இருக்கீங்களா? இல்லை, இப்போ பேசுறது இல்லை. கொஞ்ச நாள் ஃபோனில் பேசியிருந்தோம், அப்புறம் லெட்ரு போட்டிருந்தோம், அதுக்கப்புறம் ஏதோ மணப்பாறைன்ற இடத்துல வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான்னு மட்டும் எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் நாங்கள் பேசுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எல்லாத்தையுமே கேட்டுக்கிறாங்க. சரி அத்தை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கோபி தூங்கி எழுந்து வராரு. வந்தவொடனே ராதிகா, அவங்க அம்மா, மயு 3 பேருமே சேர்ந்து ரெடியாகி போகிறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா, உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஏன் இப்படி திட்டுற, எங்கே போகிறேன்னு கூட சொல்லிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் உங்களுக்கு தான் எதுவுமே ஞாபகமே இருக்காதே, நல்லா நைட்டில் குடிச்சிட்டு வர்றது உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்க போகுது? ஓ, ஹாஸ்பிட்டல் வர சொன்னாங்களா, சாரி சாரி நான் மறந்துட்டேன், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. வேணாம் வேணாம், நீங்களாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, மயு விட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. அதெல்லாம் விட முடியாது, நாங்கள் மையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறோம், அப்புறம் உங்கள் அம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, உடனே நீங்கள் விட்டுட்டு ஓடிடுவீங்க, அதுக்கப்புறம் யார் பார்த்துப்பா, வேணாம் வேணாம் நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா 3 பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போயிட்டு வராங்க. வந்தவொடனே கேட்குறாரு, என்ன சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா, என்ன சொன்னாங்க தெரியுமா, அவங்க வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க, நிம்மதியாக இருக்கணும்னு சொன்னாங்க, எதையும் யோசிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. இதெல்லாம் இங்கே கிடைக்குமா? நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே டென்ஷன் ஆகிடுது, நான் அவள் சரியாக சாப்பிட்றதே இல்லை, குழந்தைய நினச்சி நைட்டெல்லாம் தூங்குறதே இல்லை, இதெல்லாம் எங்கே இங்கே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்கள், எல்லாத்துக்குமே காரணமே உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க தான் எல்லாம் பேசி வெளியே அனுப்பிட்டீங்கல்ல, எதுக்காக சும்மா அம்மா அம்மான்னு சொல்கிறீங்க? ஆமாம், உங்கள் அம்மாவை பற்றி சொன்னால் மட்டும் உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது, ஆனால் ராதிகாவை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படுறதே இல்லை, அவள் மனசு எப்படி இருக்கும், எந்த கஷ்டத்தில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே யோசிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கிறது கோபி போகிறாரு. போயிட்டு பாரில் உட்காந்து நல்லா ஃபுல்லாக குடிக்கிறாரு. குடிக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு வராரு. வந்தவொடனே என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா இப்படி குடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா, அது ஏன் கேட்குற, ஐயோப்பா வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் தாங்க முடியல, உனக்கு ஒன்று தெரியுமா, ராதிகா ஹாஸ்பிட்டல் போகிறா, எங்கே போகிறேன்னு கேட்டால் ஏன் கேட்குறீங்கன்னு கேட்குறா, வந்தா என்ன ஆச்சுன்னு சொன்னால் பதில் சொல்ல மாட்றாங்க, என்னை யாருமே மதிக்கவே மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாரு கோபி.
சரி விடு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் சரியாகவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக குடிக்கிறாரு. குடிச்சிட்டே இருக்கும்போது பக்கத்தில் இருக்கவங்கிட்ட சொல்கிறாங்க, எதுக்காக இப்படி கத்தி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நான் அப்படி தான் கத்தி பேசுவேன், உங்களுக்கு நான் வீட்டில் தான் பேச விட மாட்டுறாங்க, நான் பாரில் வந்து பேசினா பக்கத்தில் இருக்கவன் சண்டைக்கு வரான், நீ என்ன ராதிகாவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது அப்படியே தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, பாரில் குடிக்க வந்தால் குடிச்சிட்டு போங்க, தேவையில்லாத சண்டைலாம் போட்டால் வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வெளியே போய் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக எழில் செழியன் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. என்ன அங்கே அப்பா மாதிரி இருக்கு, அவங்க ஃப்ரெண்டு மாதிரி இருக்குது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு அப்படியே அந்த சண்டையிலேருந்து பிரித்து கூப்பிட்டு வராரு. நீ பக்கத்தில் பார்த்துக்கோ, எப்படி இருந்தாலும் நம்ம காரில் கூட்டிகிட்டு போய் விட்டுடலாம், இல்லைன்னா இவரால் வண்டி ஓட்ட முடியாது அப்படின்னு செழியன் சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாரு. பரவாயில்ல கூட்டிகிட்டு போயிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு.